பரக்காத்துஹு. ஒரு டிசிப்ளினை பத்தி பார்ப்போம். ஈமான் அப்படின்னா என்ன? ஸோ ஈமான்ங்கிறது வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை நம்புறது. அப்புறம் மெயினா ஒரு ஆறு விஷயங்களை நம்பணும். அதுல ஃபர்ஸ்ட் அல்லாஹுவை நம்பணும், தூதர்களை நம்பணும், வானவர்களை நம்பணும், வேதங்களை நம்பணும், விதியை நம்பணும், அப்புறம் மறுமை நாளை நம்பணும். இந்த ஆறு விஷயங்களை நம்ம மெயினா நம்புறது தான் ஈமான். இப்போ இதுல ஃபர்ஸ்ட் அல்லாஹுவை நம்புறது. அல்லாஹுவை நம்ம எப்படி நம்பணும்? லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் யாரும் இல்ல அப்படின்னு நம்ம உறுதியா நம்பணும். அப்புறம் அப்புறம் அல்லாஹ் என்ன பண்றான்? அல்லாஹ் நம்மள பாக்குறான் அப்படிங்கிறதையும் நம்ம நம்பணும். நம்ம அல்லாஹ்வை பாக்கல, ஆனா அல்லாஹ் என்ன பண்ணிட்டு இருக்கான்? நம்மள பாத்துக்கிட்டு இருக்கான். அடுத்து அல்லாஹ் எங்க இருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அல்லாஹ் எங்க இருக்கான்? அல்லாஹ் அர்ஷ்ல இருக்கான். ஏழு வானம் தாண்டி அல்லாஹ் எங்க இருக்கான்? அர்ஷ்ல இருந்து கொண்டு அவன் இந்த உலகத்தையே என்ன பண்ணிட்டு இருக்கான்? பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம அல்லாஹ் பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த உலகத்துல யாருமே என்ன செய்ய முடியாது, அல்லாஹுவை பார்க்க முடியாது. ஆனா நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் மறுமையில என்ன பண்ணலாம்? சொர்க்கவாசிகள் எல்லாருமே அல்லாஹ்வை பார்க்கலாம். சொர்க்கவாசிகள் என்ன பண்ணுவாங்க? அல்லாஹ்வை பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு சம்பவம் இருக்கு. என்ன பண்ணுவாங்க? அல்லாஹ் என்ன பண்ணுவான்? தன்னுடைய தீர்ப்பை எல்லாருக்கும் வழங்கிடுவான். மறுமை நாள்ல அல்லாஹ் எல்லா மனிதர்களும் நிற்கும் போது அவங்களுக்கு தேவையான தீர்ப்பை அல்லாஹ் வழங்கிட்டு சொர்க்கவாசிகள் இருப்பாங்க. சொர்க்கவாசிகள் இருக்கும்போது சொர்க்கவாசிகள் என்ன பண்ணுவாங்க? அவங்க முன்னாடி அல்லாஹ் வந்து நிற்பான். நின்று அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நான் தான் உங்களுடைய இறைவன் அப்படின்னு சொல்லுவான். அந்த மக்கள்லாம் என்ன பண்ண மாட்டாங்க? நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய மனசுல தன்னுடைய இறைவனை அவங்க ஒரு கற்பனை பண்ணி வச்சிருப்பாங்க. இப்படிதான் அல்லாஹ் இருப்பான் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க சொர்க்கவாசிகள்? தன்னுடைய மனசுல கற்பனை பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அப்ப அல்லாஹ் வந்து அவனுடைய ஒரிஜினல் ரூபத்துல வந்து இருக்கும் போது அந்த சொர்க்கவாசிகள் என்ன பண்ணுவாங்க? நம்ப மாட்டாங்க. இல்ல நீ என்னுடைய இறைவன் கிடையாது அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்ணிடுவாங்க? அந்த மக்கள் சொல்லிடுவாங்க. அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா, அந்த மனிதர்கள் இதயத்துல வந்து அவங்க எப்படி கற்பனை பண்ணி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி ரூபத்துல வந்து அல்லாஹ் இருப்பான். அப்ப உடனே என்ன பண்ணுவாங்க சொர்க்கவாசிகள்? உடனே சஜிதால விழுந்துருவாங்க. என்னுடைய இறைவனே சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க? அல்லாஹ் பார்த்த சந்தோஷத்துல சஜிதால விழுந்துருவாங்க. விழுந்துட்டு சஜிதால எந்திரிக்கும் போது திரும்ப அல்லாஹ் பழைய ரூபத்துல இருந்த மாதிரியே இருப்பான். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இல்ல அல்லாஹ்வை பாக்குறது. நம்ம இந்த உலகத்துல யார் யாரையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டு எவ்வளவோ எஃபர்ட்ஸ் போட்டு என்னென்னமோ செய்யறோம். ஆமாவா? திடீர்னு நம்ம ஒரு மனிதரே வந்து நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு மனிதரே வந்து வீட்டுக்கு வராங்கன்னா நம்மளுக்கு வந்து கை கால் புரியாது, தக்க புக்கல் குதிப்போம். ஏன்னா அவங்க எனக்கு பிடிச்சவங்க, அவங்க எனக்கு வராங்க, நான் அவங்களுக்காக நான் அது செய்ய போறேன், அவங்களுக்காக நான் இது செய்ய போறேன்னு நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, நம்மள கையாலேயே பிடிக்க முடியாத அளவுக்கு நம்ம சந்தோஷமா இருப்போம். ஆனா அதெல்லாம் விட மிக பெரிய விஷயம் என்னன்னா நம்மளுடைய இறைவனை பாக்குறது. எல்லாருக்கும் இறைவனை பாக்கணுங்கிற ஆசை இருக்கும் தானே?
அப்ப நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ்? நன்மையான விஷயங்களை செய்யணும். எதெல்லாம் அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருக்கானோ அதை செய்யணும். ஏன்னா நம்மளுக்கு அதை விட ஒரு பெரிய பாக்கியமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. படைச்ச இறைவனை பாக்குறது, நம்ம அல்லாஹுவை பாக்குறது வந்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் மறுமையில சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்கல. மறுமையில அல்லாஹ் யாருக்கு கொடுத்திருக்கான்? சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். இதை விட ஒரு பெரிய ஒரு பாக்கியமான விஷயம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்ப நமக்கு அதுக்கு என்ன பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு நம்ம அல்லாஹ்வை பார்க்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா தொழுவணும், ஓதணும், பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, ஹலாலான விஷயங்களை நம்ம செய்யணும். எதெல்லாம் அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருக்கானோ அதை மட்டும் செஞ்சு ஹராம தவிர்த்து இருக்கணும். மனது அளவுல கூட அந்த ஹராம நினைக்க கூடாது. அப்படி இருந்தாதான் இன்ஷா அல்லாஹ் மறுமையில நம்ம என்ன பண்ணலாம்? அல்லாஹ்வை பார்க்கலாம். அது கஷ்டமான விஷயம்தான், கடினமான விஷயம்தான். போராடணும், போராடி தான் நம்ம வின் பண்ணணும். அப்படி வின் பண்ணோம்னா இன்ஷா அல்லாஹ் மறுமையில நம்ம எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் என்ன பண்ணலாம்? அல்லாஹ்வை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் அல்லாஹ் பார்க்கணும்னு ஆசை இருக்குதானே? இன்ஷா அல்லாஹ் என்ன பண்ணலாம்? நம்ம அதிகமா அதை துவாவும் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஓகே, மற்ற விஷயங்களை அப்புறம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.